வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வியாசை அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா முன்னேற்பாடு பணிகள் மும்முரம். சென்னை வியாசர்பாடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மரகதாம்பாள் உடனுறை அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவில் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இக்கோவிலில் சூரிய பகவான் வந்து வணங்கியதால் மூலவருக்கு இரவீஸ்வரர் என பெயர் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் சூரிய கதிர் ராஜகோபுரம் வழியாக நந்தி மற்றும் நேரடியாக மூலவர் சிவலிங்கத்தின் மீது விழும். பல ஆண்டுகளாக அந்த நிகழ்வு நடைபெறவில்லை. தற்போது மூலவர் அம்மன் மகா மண்டபம், நந்தி கொடிமரம், சண்டிகேஸ்வரர் ராஜகோபுரம் உள்ளிட்டவற்றை சுமார் எட்டு அடிகள் நவீன தொழில்நுட்பத்தில் ஜாக்கி உதவியுடன் கோவிலை உயர்த்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இக்கோவிலின் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி அஸ்வினி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது முப்பது மணிக்குள் மீன லக்னத்தில் நடைபெறவுள்ளது. அதற்கான திருப்பணிகள், கோபுர வர்ணம் பூசுதல், யாகசாலை அமைத்தல் மற்றும் பந்தல் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடுகள் பணிகள் தீவிரமாக திருக்கோவில் நிர்வாகத்தின் மேற்பார்வையில் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் வரும் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை கணபதி பிரார்த்தனை, மகா கணபதி யாகம், தன பூஜை, நவக்கிரக யாகம், சாந்தி ஹோமம், கலச புறப்பாடு, முதல் கால யாக பூஜைகள் நடைபெறவுள்ளன. இருபதாம் தேதி காலை இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை விசேஷ சந்தி மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெறவுள்ளன. இருபத்தி ஓராம் தேதி காலை நான்காம் கால யாகசாலை பூஜையும் அன்று மாலை ஐந்தாம் கால யாகசாலை பூஜையும் தத்வார்ச்சனை நாடி சந்தானம் நடைபெறவுள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஐந்து மணிக்கு ஆறாம் கால யாகசாலை பூஜை, ஏழு மணிக்கு பரிவார யாகசாலை பூர்ணாகுதி, ஏழு முப்பது மணிக்கு பிரதான யாகசாலை மகா பூர்ணாகுதி கலச புறப்பாடு, எட்டு முப்பது மணிக்கு ராஜகோபுரம் அனைத்து விமானங்கள் மகா கும்பாபிஷேகம், பரிவார மூர்த்திகள் மகா கும்பாபிஷேகம், ஒன்பது மணிக்கு மூலவர் சுவாமி அம்பாள் மகா கும்பாபிஷேகம், ஒன்பது முப்பது மணிக்கு சண்ட யாகம் தீர்த்த பிரசாத விநியோகம் நடைபெறவுள்ளது. மதியம் இரண்டு மணிக்கு மகா அபிஷேகம், மாலை ஏழு மணிக்கு திருக்கல்யாண உற்சவம், இரவு ஒன்பது மணிக்கு பஞ்சமூர்த்தி திருவீதி உலா நடைபெறவுள்ளது. மேலும் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும் அன்று தேவார திருவாசக பாராயணம் மற்றும் இரவீஸ்வரரின் பூதகணங்களின் கைலாய வாத்தியங்கள் இசைக்கப்பட உள்ளது மேலும் ஒரு சிறப்பாகும். இவ்விழாவில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், மேயர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பக்தர்கள், உபயதாரர்கள், சிவனடியார்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.